கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். வேப்பூர் அருகே சுகாதாரமற்ற முறையில் குடிநீர் வழங்கப்படுவதாக கூறி கிராம மக்கள் சாலை மறியல். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே நல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சாத்தியம் கிராமத்தில் அங்குள்ள ஏரியில் அமைக்கப்பட்டுள்ள கிணற்றில் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வந்துள்ளது. தற்போது ஏரி நிரம்பி உள்ளதால் கிணற்றில் நீருடன் ஏரியில் உள்ள நீரும் கலந்து சுகாதாரமற்ற முறையில் குடிநீர் வருவதாகவும், அதனால் அதே கிராமத்தில் உள்ள கிணற்றுகளை சுத்தம் செய்து குடிநீர் வழங்க வேண்டும் எனவும் ஊராட்சி மன்ற நிர்வாகம் மற்றும் ஒன்றிய அதிகாரியிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் வேப்பூரில் இருந்து விருத்தாசலம் செல்லும் சாலையில் சாத்தியம் பேருந்து நிறுத்தம் பகுதியில் சாலை மறியல் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டவர்களுடன் வட்டாட்சியர் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் நல்லூர் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த வராததால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் நடைபெற்றது. இதனால் போக்குவரத்து கடுமையாக தேசிய நெடுஞ்சாலையில் பாதிக்கப்பட்டுள்ளது.
வரட்டும். அவர் வந்தாதான் ஏந்திருக்கிறது.
செய்யலாம், செய்யலாம், செய்யலாம்.
உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. அப்படியே ஏந்திருக்காதீங்க. உட்காருங்களா. எதுக்கு ஏஞ்சி நிக்கிறீங்க நீங்க? வழி விட்டாலாம் வரமாட்டாங்க. வழி விட்டாதான் வருவாங்க. வழி விட்டாலாம் வரமாட்டாங்க. வழி விடலன்னு தான் வருவாங்க. உட்காருங்க.
வணக்கங்க. கடலூர் மாவட்டம். என் பேர் ராசாத்தி. தண்ணி இல்லைங்க, உப்பு தண்ணி. பசங்க ரொம்ப தேவிக்கிறாங்க, பள்ளிக்கூடம் போக முடியல. வெறும் சாக்கடை தண்ணி தெருக்கு தெரு கூட அது வரல சார். எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. நீங்க இது எதை வழிமுறை செஞ்சா செய்யுங்க, இல்ல நாங்க பெரிய அதிகாரிக்கு நாங்க போவோம். நீங்க இந்த கவனிக்க மாட்டாங்க. நீங்க சாயந்தரம் எந்த சலுகையும் இல்ல. தண்ணி பாடு பெரிய பாடு. பள்ளிக்கூடத்து பசங்கெல்லாம் தேவிக்கிறாங்க. அந்த தண்ணியை பார்த்து கொள்ளுங்க. நீங்க சாப்பிடுவீங்களா அந்த தண்ணியா? நாங்க இல்லாத மாதிரி குடிச்சிட்டு சாவறதா சார்? சொல்லுங்க. சாத்தியத்துக்கு தண்ணி சலுகை இல்ல. நீங்க இதுக்கு வந்து விடுமுறை எதுவும் செய்யணும்.
நீங்க பேட்டி எடுத்துட்டு இருந்தா எப்படி பேசுறது? கொஞ்சம்.